بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام.
TAMILNADU தவ்ஹீத் JAMATH துபாய் கிளையினுடைய இந்த மர்க்கஸில் வாராந்திர சொற்பொழிவு நிகழ்ச்சியில் இன்றைய தினம் சகோதரர் மொஹேதீன் அவர்கள் மரணமும் மண்ணறை வாழ்வும் என்ற தலைப்பின் உங்களுக்கு மத்தியிலே உரை நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமும் மகத்துவம் பொருந்திய எல்லாம் வல்ல நாயன் அல்லாஹு ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் பேரருளால் அவனது மார்க்கத்தின் தூய வடிவத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பேராவலிலும் அதன் வழியில் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கிலும் நாம் எல்லோரும் இங்கே ஒன்று கூடியுள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகில் இருக்கக்கூடிய எத்தனையோ கவர்ச்சிகரமான விஷயங்கள் சத்தியத்தை விட்டும் சன்மார்க்கத்தை விட்டும் மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த மகத்தான பேரருளாளனின் மார்க்கத்தை நாம் எடுத்து நடத்திட வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் நாம் எல்லோரும் இங்கே ஒன்று கூடியுள்ளோம். அல்லாஹு அக்பர். நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானு தாலா தனது அடியார்கள் மீது மிகுந்த கருணையும் அன்பும் கொண்டவனாகவும் மகத்தான கிருபைகள் செய்யக்கூடிய இரட்சகனாகவும் இருக்கின்றான். நிச்சயமாக அவனே எல்லா நிலைகளிலும் நமக்கு மிகச்சிறந்த பேருபகாரி, உண்மையான இரட்சகன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த அமர்வில் மரணமும் மண்ணறை வாழ்வும் என்ற தலைப்பில் அல்லாஹ்வின் மார்க்கத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் நன்மைகளை நாம் அறிந்து கொள்வோம். மரணம் திருமறையில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கூறும்போது, குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுகிக்கக்கூடியது, ஒவ்வொருவரும் மரணத்தை சுகிப்பவரே. எந்த ஆத்மாவும் மரணத்தை சுகிக்காமல் இருக்க முடியாது. குல்லு நஃப்ஸின் தாயிக்கத்துல் மௌத் வ இன்னமா துவஃபூன உஜூரக்கும் யௌமல் கியாமா, உங்களது செயல்களுக்குரிய முழுமையான கூலி கியாமத் நாளில், மறுமை நாளில் தான் கொடுக்கப்படும். ஃபமன் ஜுஹ்ஸிஹ அனின் நாரி வ உத்ஹிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். எவர் நரக நெருப்பை விட்டும் தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார். வமல் ஹயாத்த துன்யா இல்லா மத்தாவுல் குரூர், இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றும் வசதிகள் தவிர வேறில்லை என்று அல்லாஹ் ஜல்லஷான தஆலா சூரத் ஆல இம்ரான்ல 185வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒவ்வொரு படைப்பினங்களின் மீதும் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நியதி இந்த மரணம். எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் எப்படிப்பட்ட படைப்பினமாக இருந்தாலும் இந்த சுவையை சுவைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் விதித்து விட்டான். மரணத்தை விட்டு நான் தப்பித்து ஓடிவிடுவேன், என்னை மரணம் தழுவாது, காலம் என்னை அழித்து விடுவதில்லை என்றெல்லாம் சில கவிஞர்கள் வேண்டுமானால் எழுதி கொள்ளலாம். ஆனால் சத்தியத்தின் வாக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் ஒருவனே நித்திய ஜீவன். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே நித்திய ஜீவன். கிறிஸ்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நித்திய ஜீவன் என்று சொல்கின்றனர். ஆனால் அவர்கள் திரும்பவும் இந்த உலகுக்கு வந்து நம்மை போன்ற ஒரு வாழ்வை வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் அழிவே இல்லாத நித்திய ஜீவன் என்பது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவன் தான். அப்ப இந்த மரணம் என்பது அவனது வல்லமைக்கும் உள்ளமைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சான்று. எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை சுகித்தே தீரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலைப்படுத்தி கூட அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னக மையுத்துன் வ இன்னஹும் மையுத்துன், நிச்சயமாக நீரும் மரணிப்பவரே அவர்களும் மரணிக்கக்கூடியவர்களே என்று நபிமார்களை பற்றி சொல்லும் போது கூட அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த மரணத்தை சொல்கின்றான். இந்த மரணம் என்பது மற்ற மதங்களை போன்று, மற்ற சித்தாந்தங்களை போன்று, மற்ற மார்க்கங்களில் இருப்பதை போன்று இஸ்லாம் சொல்லவில்லை. ஏன்னா மற்ற சித்தாந்தங்கள் மதங்கள்லாம் என்ன சொல்லுது? மரணத்திற்கு பின் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அந்த நம்பிக்கை எப்படிப்பட்ட நம்பிக்கையாக இருக்கிறது? இஸ்லாம் கூறக்கூடிய விதத்தில் இருக்கிறதா?
அவங்க வந்து எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, வந்தோம் வாழ்ந்தோம் மரித்தோம், இருக்கிற வரைக்கும் ஆனந்தமா வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு கொஞ்சம் பேர். நாம் வந்ததற்கு எதையாவது சாதித்து விட்டு செல்ல வேண்டும் அப்படின்னு சில பேர். ஆனால் அவர்களுக்கு மறுமையை பற்றிய உயர்வான சிந்தனை இந்த அடிப்படையில் இருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. எல்லாமே இந்த துனியாவை பற்றிய கவலையாகவும் அதை பற்றிய சிந்தனையாகவுமே எல்லா மதங்களுக்கும் சித்தாந்தங்களுக்கும் இருக்கின்றன, இஸ்லாத்தை தவிர. இஸ்லாம் ஒன்று மட்டுமே மரணத்தையும் மன்னரை வாழ்க்கையையும் மறுமையும் அஸ்திவாரமாக கொண்டு ஒவ்வொரு மனிதனும் தனது வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று போதிக்கிறது. மரணம் வந்து எல்லா மனிதர்களும் சந்தித்தாக வேண்டும். மறுமையை நோக்கிய பயணத்திற்கு முதல் டெஸ்ட் என்ன அப்படின்னா இந்த மரணம் தான். மறுமை நோக்கிய பயணத்திற்கு முதல் நிலைப்பாடே இந்த மரணம் தான். இந்த மரணத்தை எவர் ஒருவர் அடைகிறாரோ அவருக்கு அப்பவே தெரிஞ்சுப்படும் தன்னுடைய மறுமையின் நிலை என்னவென்று, தான் எந்த மாதிரியான இடத்தை அடையப் போகின்றோம், எப்படிப்பட்ட நிலையை நாம் தான் அடையப் போகின்றார்கள் அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை எல்லாம் இந்த மரணத்தின் வாயிலாகவே மனிதனுக்கு மார்க்கம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. ஒரு மனிதனுக்கு மரணம் சூழ்ந்து விடுகிறது என்று சொன்னால் அந்த வேதனையை அவன் மட்டுமே உணர்கிறான். அவனை சுற்றி இருப்பவர்களுக்கு கூட ஒன்றும் தெரிவதில்லை. ஒரு தீய மனிதனுக்கு மரண வேளை வந்துவிட்டால் அப்ப அல்லாவின் புறத்திலிருந்து மலக்குகள் வருகிறார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? ஒரு தீமையான காரியம் செய்துவிட்ட தீய ஆத்மா மரண வேளையை நெருங்கிவிட்ட நேரத்தில் கருப்பு முகங்களை கொண்ட மலக்குகள் அவன் முன்னே வருவார்கள். கண்ணங்கரேன்னு கருப்பு முகங்களை கொண்ட மலக்குகள் அந்த மனிதனின் முன்னே வருவார்கள். வந்து என்ன செய்வாங்க? அவர்கள் கையில் ஒரு பையும் இருக்கும். அவன் பார்வையட்டும் தூரம் வரை அந்த மலக்குகள் அமர்ந்திருப்பார்கள். அவனை வந்து என்ன சொல்லுவாங்க? கெட்ட ஆத்மாவே, நீ வந்துட்டு இந்த உடம்பிலிருந்து உனது உயிரை வெளியேற்று என்று சொல்லப்படும். அப்ப அவன் என்ன சொல்லுவான்? இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு அவனுக்கு மனம் வராது. அப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவை பற்றி அவன் என்ன செய்வான்? தவறான எண்ணம் கொள்வான். அவனை வந்துட்டு என்ன செய்வான்? அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அவனுக்கு கொடுக்க இருக்கக்கூடிய தண்டனை, மறுமையில் அவன் போய் தங்க இருக்கக்கூடிய இடம் நரகம், இவற்றையெல்லாம் அவனுக்கு நற்செய்தியாக சொல்லப்பட அந்த மனிதன் என்ன செய்வான்? பயத்துல அல்லாஹுவை சந்திப்பதை வெறுப்பான். அவன் சந்திப்பதை அவன் வெறுக்கும் போது அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவும் அவனது சந்திப்பை வெறுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்ப தீமையான ஆத்மா எப்படிப்பட்டதாக இருக்கும்? அல்லாஹ்வுடைய வசனங்களை மறுத்ததாக, அவனது ஏகத்துவத்தை மறுக்கக்கூடியதாக, இந்த லா இலாஹ இல்லல்லா என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளாததாக ஒரு நெருக்கடியான நிலையில் அந்த ஆத்மா என்ன செய்யும்? மரணத்தை தழுவும். அப்போ மலக்குகள் அவனுடைய முதுகுகளிலிருந்தும் பின்புறத்திலிருந்தும் அடித்து துன்பத்தோடு அந்த உயிரை கைப்பற்றுவார்கள். அந்த வேதனையோடு கைப்பற்றி அந்த உயிரை என்ன செய்வாங்க? டக்குன்னு தாங்க கொண்டு வந்து இருந்த அந்த பையில் அந்த ரூகை போடுவார்கள். உடனே இந்த பூமியில் பல காலம் இருந்து அழுகி நாறி போன உடம்பிலிருந்து எப்படிப்பட்ட வாடை வரும், அந்த மாதிரியான வாடை அந்த ரூகிலிருந்து வெளிப்படும். அந்த வாடை இவங்க என்ன செய்வாங்க? மூக்கு பொத்திக்கிட்டே அந்த வாடை வானுக்கு நோக்கி கொண்டு செல்வார்கள். அப்போ ஒவ்வொரு வானத்தையும் அவர்கள் கடக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய மலக்குகள், இவ்வளவு துர்நாற்றமுடைய ஆத்மா யார், இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இன்னாருடைய மகன், இன்ன பெயருடையவன், அந்த கெட்ட ஆத்மா அப்படின்னு சொல்லும்போது மலக்குகள்லாம் வந்து என்ன செய்வாங்க? அந்த மூக்கை, அந்த நாத்தம் தாங்க முடியாம அந்த மூக்கை பொத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு வானத்தை கடக்கும் போதும் மலக்குகள் வந்துட்டு இந்த துர்நாற்றத்தை சகிக்க முடியாமல் இருக்கும்போது இறுதியாக கடைசி வானத்தை போய் அடையும். அப்ப அடையும் போது அங்கே உள்ள அந்த கதவு திறக்கப்படாது. அப்ப அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்ன சொல்லப்படும்? அந்த தீய ஆத்மாவை சிஜ்ஜீன் என்ற இடத்தில் போய் வையுங்கள், திரும்ப எழுப்பப்படும் நாள் வரை என்று சொல்லப்படும். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அந்த கட்டளை ஏற்று அந்த ஆத்மாவை கொண்டு போய் என்ன செய்வாங்க? சிஜ்ஜீன் அப்படிங்கிற ஒரு இடத்தில் அந்த ஆத்மாவை கொண்டு போய் வைப்பார்கள். இது வந்து தீயவர்களுடைய ரூஹ் எடுக்கக்கூடிய நேரத்தில் உள்ள நிலை. இதே நல்லடியார்களுடைய ரூஹை கைப்பற்ற வருகிறார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அந்த நல்லடியார்களுடைய ரூஹை கைப்பற்றும் போது எப்படி இருப்பான்? மலக்குகள் வந்து சூரிய ஒளிக்கு ஒப்பாக பிரகாசமுடைய முகத்தை உடைய மலக்குகள் வருவார்கள். நல்லவர்களுடைய ஒரு உயிரை கைப்பற்றும் போது அவர்கள் கண்ணு கெட்டும் தூரம் வரை அவர்கள் இருப்பார்கள். அவர்களிடமிருந்து அந்த பையும் நறுமணம் மிக்க சுவனத்து கஸ்தூரி வாடைகள் எல்லாம் கொண்டு வரப்படும். அப்ப அவங்க வந்துட்டு அந்த ஆத்மாவிட்ட சொல்லுவாங்க, நல்ல ஆத்மாவே, உனது ரட்சகனின் திருப்தியின்பால் நீ சென்று விடு, நீ இங்கிருந்து வெளியேறு என்று சொல்லப்படும். அப்ப அவருக்கு வந்து அல்லாஹ்வுடைய அருட்கொடையும் சுவனத்தில் அவர் தங்கக்கூடிய இடமும் இது எல்லாம் அவருக்கு முன்னறிவிப்பாக அறிவிக்கப்படும். அப்ப அறிவிக்கப்படும் போது என்ன செய்வார்? அப்ப அல்லாஹ்வுடைய சந்திப்பை அவர் விரும்புவார். நல்லடியாராக இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வுடைய அந்த சந்திப்பை விரும்பக்கூடியவராக இருப்பார். அப்ப அல்லாஹும் அவரை சந்திப்பதற்கு விரும்புவான். அப்போ எப்படிப்பட்ட இதா இருக்கும்? ரூஹ் வந்து எடுக்கப்படுவது வந்து அந்த தோல் பையிலிருந்து தண்ணீர் நிரம்பி வழிந்து ஓடினால் ஏதாவது தெரியுமா? இன்னொரு அறிவிப்பில் எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, குழைத்த மாவிலிருந்து முடியை எடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நல்லவருடைய ரூஹ் எடுக்கப்படும். குழைத்த மாவுல முடி கிடக்குது, அது வந்துட்டு எப்படி அந்த மாவுல இருந்து எடுத்தா அந்த மாவுக்கும் பாதிப்பு இல்லை, அந்த முடிக்கும் சேதாரம் இல்லாத நிலைமையில அந்த குழைத்த மாவிலிருந்து அந்த முடி எடுக்கப்படுவது போன்று நல்லவருடைய ரூஹ் எடுக்கப்படும். இதே தீய ஆத்மாவை எடுக்கும்போது எப்படி எடுப்பாங்க? ஈரமான கம்பளியில் உள்ள ரோமத்தை பிடுங்குவது போன்று அந்த தீய ஆத்மாவுடைய ரூஹை கைப்பற்றுவார்கள். இதே நல்லடியாருடைய ரூஹை கைப்பற்றும் போது அந்த தோல் பையிலிருந்து வழிந்தோடும் நீரை போன்று அந்த ரூஹை உடம்புல இருந்து அவ்வளவு இலகுவான முறையில மலக்குகள் எடுப்பார்கள். எடுத்து என்ன செய்யப்படும்? உடனே அந்த பையில் அந்த ரூஹ் வைக்கப்படும், அந்த நறுமணங்கள் பூசப்படும். அப்ப அதிலிருந்து அவங்க என்ன செய்வாங்க? திரும்பவும் அந்த வானத்தை நோக்கி செல்வார்கள். அப்போ வானில் வர போகக்கூடிய அந்த வழியில் இருக்கக்கூடிய மலக்குகள் எல்லாம் கேட்பார்கள், இந்த நல்ல ஆத்மா யார்? இந்த நல்ல ஆத்மா யார்? இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லும்போது இன்னாருடைய மகன், இன்னார் இந்த பெயரை உடையவர் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ வழியில் இருக்கக்கூடிய மலக்குகள் எல்லாம் அதற்கு நல்வாழ்த்து சொல்வார்கள். அப்போ கடைசியா போகும்போதும் இறுதி வானமும் திறக்கப்படும். அப்ப அவங்க சொல்லுவாங்க, இல்லியின் என்கின்ற இடத்தில் இருந்த இந்த அடியானை கொண்டு போய் வைங்க, மறுமை நாள்ல நான் எழுப்பப்படும் வரைக்கும் என்று அந்த ரூஹ் என்ன செய்யப்படும்? அந்த இடத்துல கொண்டு போய் வைக்கப்படும். அப்ப நல்லவர்களுக்கு உண்டான அந்த நிலைப்பாடு வந்து எப்படி இருக்குது? ரூஹ் எடுக்கும்போது அந்த சக்கராத்த ஹாலன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரியான நிலையில மனிதன் வந்துட்டு என்ன செய்யறான்? இந்த மரணத்தை மறந்தவனாக இருக்கிறான். யதார்த்தமான வாழ்க்கையை விட்டுவிட்டு, மறுமை சிந்தனையை விட்டுவிட்டு, மரண சிந்தனையை விட்டுவிட்டு மனிதர்கள் என்ன செய்யறாங்க? இந்த உலகின் கவர்ச்சிகள், இந்த உலக ஆசைகள், இந்த உலகத்துல நாம இன்னும் எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு திட்டங்கள் எல்லாம் போடுறாங்க. எப்படியெல்லாம் சம்பாதிக்கணும், எப்படியெல்லாம், அது வந்து தவறுன்னு சொல்லப்படலை. ஆனா மறுமை வாழ்க்கைக்காக தான் எதை முற்படுத்தி வைத்திருக்கிறோம்? இந்த உலக வாழ்க்கை என்பது மறுமைக்காக நாம் அறுவடை செய்ய வேண்டிய ஒரு பயிரிடப்பட வேண்டிய ஒரு நிலம். மறுமையில தான் இதோடைய அறுவடை கிடைக்கும். அப்ப இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் என்ன செய்யணும்? இதுக்கு இடைப்பட்ட இந்த வாழ்க்கையை நாம பார்க்கணும். இந்த மரணத்தையும் கபருடைய மண்ணறை வாழ்க்கையும். இதுல வந்துட்டு ஒரு முஸ்லீம் எந்த அளவுக்கு தன்னை கவனமாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தான் சொல்கிறான், வமா கான லி நஃப்ஸின் அன் தமூத இல்லா பிஇத்னில்லாஹ். எந்த ஒரு ஆத்மாவும் அல்லாஹ்வின் கட்டளையின்றி மரணிக்க முடியாது. கிதாபம் முஅஜ்ஜலா, இது வந்து நேரம் நிர்ணயிக்கப்பட்ட விதி என்று அல்லாஹ் கூறுகிறான். மரணம் என்பது ஒரு நேரம் நிர்ணயிக்கப்பட்ட விதி. எந்த ஒரு சமுதாயமும் அதனுடைய கெடு வந்துட்டா ஒரு நிமிஷம் முந்தவும் முந்தாது பிந்தவும் பிந்தாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா.